அழகர் கோயில் என்ற திருமாலிருஞ்சோலை என்று ஆழ்வார்களால் பாடப்பெற்ற புகழ்பெற்ற அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோயில் ம மதுரை மாநகரத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அழகர் மலையோட அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இது உலக அளவில் பிரசித்தி பெற்ற கோவில். நூற்றி எட்டு வைண திவ்ய தேசங்களில் அதிகமான பாடல்கள் பெற்ற திருத்தலம், நூற்றி இருபத்தொம்போது பெற்ற மூன்றாம் திவ்ய தேசமாகும். இதில் என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மனுடைய அப்பாவுக்கு இவர் காட்சி கொடுத்துருக்கார் அப்படிங்கிற ஒரு வரலாறும் உண்டு. தமிழ் சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், தேவாரம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இதிலெல்லாம் வந்து பல்வேறு பெயர்களில் இந்த அழகர் மலையை பற்றி சொல்லியிருக்காங்க. நங்கல் குன்றம் என்று அழைக்கப்படும் வட்ட வடிவ கருவறையில் கேரள கோயில்கள் போன்ற அமைப்பு இறைவனாகிய பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். உற்சவமூர்த்தி அழகர் பெருமாள் அல்லது சுந்தரராச பெருமாள் எனப்படுகிறார். பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகிய பல மன்னர்கள் இக்கோயிலுக்கு திருப்பணி செஞ்சுருக்காங்க. மலைக்குன்றுகள் வாழும் சமணர்கள், ஜைனர்கள் மதுரையை சுற்றிலிருந்த யானைமலை, கீழவளவு, அரிட்டாப்பட்டி, பெருமாள் மலை, நாகமலை, புதுக்கோட்டை அருகில் இருக்குது முத்துப்பட்டி என பல இடங்களில் வாழ்ந்தது போன்று அழகர் மலையிலிருந்து மூன்று வழி தொழிலும் சிறிய அளவில் வாழ்ந்துள்ளனர். இது ஒரு காவல் தெய்வமாக இருக்குது. இந்த கோயில் வந்து கோயிலோட பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி வந்து காவல் தெய்வமாக இருந்து இரு இந்த கோவில் முகப்பில் இருக்கார். அவரை வணங்கிட்டு வரணும். கோவிலில் வந்து கலை சிற்பங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே நெல் வாங்கி வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பண்டக பெட்டி மாதிரி வச்சுருக்காங்க. விவசாயிகள் இன்றைக்கு அந்த காலத்துலேயும் நெல், கரும்பு, பட்டாணி, இது வேர்க்கடலை இதெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. மூலவருடைய கருவறை மீது எழுதப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமாக இருக்குது. ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசைத்தூண்கள் உள்ளன. இசைத்தூண்கள் உச்சியுள்ள சிங்கத்தின் வாயில சூழ்நிலை ஆனால் வெளியே எடுக்க முடியாதபடி உள்ளது. கல்யாண சுந்தரவல்லி தாயாருடைய சன்னதி கலநயத்தோடு இருக்கு. தாயாரை வந்து சேவிச்சா வேண்ட வரம்லாம் கிடச்சிரும். அப்படி ஒரு அற்புதமான அருள் பாலிக்கக்கூடிய தாயார். பொதுவாகவே தாயாரை சேவிச்சுட்டு பெருமாளை சேவிச்சா தாயார் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு இது இருக்குது. திருக்கல்யாண மண்டபத்தில் நரசிம்மர் அவதாரம், கிருஷ்ணன், கருடன், மன்மதன், ரதி, திருவிக்கிரமன் அவதாரம், லட்சுமி, வராகமூர்த்தின்னு கற்றூண்களில் சிற்பங்கள் நாயகர் கால நாயக்கர் காலத்தில் இருந்து அமைக்கப்பட்ட அற்புதமான படைப்புகள். வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரத நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள்லாம் இருக்குது. கோவிலோட காவல் தெய்வம் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி சன்னதியில் கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது அந்த கருப்பண்ண பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமிங்கிற இது வந்து ஆடி பௌர்ணமி ஒரே ஒரு நாள் சக்கரத்தாழ்வார் வரும்போது ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ திறப்பாங்க, அவ்வளோதான். வருஷம் ஃபுல்லாக அந்த கதவுக்கு அந்த வேல் வச்சுருக்காங்களே அந்த இடத்துல பூஜை பண்ணுறது தான் பழக்கமாக இருக்குது. உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டைன்னு கோயிலை சுற்றி இருக்குது. ரன்னியன் கோட்டை, அழகாபுரி கோட்டைன்னு இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. மதுரையிலேருந்து கரெக்டாக இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்றது. சித்திரை திருவிழா வந்து ரொம்ப புராண கால அடிப்படையில் பார்த்திங்கன்னா கூட மீனாட்சி அம்மனோட உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழா போது கள்ளழகர் கோயிலேருந்து புறப்பட்டு மீனா திரு திருக்கல்யாணத்துக்கு மதுரைக்கு நகருக்கு வராரு. கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்திட்டி, கையில் வலைத்தடி வளரி, இடுப்பில் ஜமத்தாடு, ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களோட மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் கள்ளர் வேடத்தில் வரதுனால அழகர் என்ற பெயர் கள்ளழகர்னு மாறிச்சு. கள்ளர் இனத்துக்கு தலைவராகவும் குலதெய்வமாகவும் இருக்கார். வைகை ஆறு வரை வந்து பின் வண்டியூர் சென்று அழகர் மலை திரும்புகிறாரு. திருமலை மன்னர் காலத்துக்கு முன்னு கள்ளர்கள் வைகை ஆற்றில் இறங்கும் விழா சித்திரை மாதத்தில் முழு நிலவன்று மதுரை அடுத்துள்ள தேனூரில் நடைபெற்றது. மன்னர் திருமலை நாயக்கர் கள்ளழகரை மதுரை மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருளச் செய்து மதுரை சித்திரை திருவிழாக நடத்தினார். சித்திரை திருவிழா போது கள்ளழகர் மதுரைக்கு ஒரு நிகழ்வு எதிர் சேவைன்னு கொண்டாடப்படுது. முக்கிய உணவாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. கள்ளழகருக்கு செங்குந்தர், கைக்கோள முதலியார் மரபினர் தொன்று தொட்டு சீர்பாதம் செய்து வர்றாங்க. தேரோட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆடி மாதம் பௌர்ணமி அன்று அழகர் கோயில் தேரோட்டம் நடப்பது. அன்றைக்கி தான் அந்த பதினெட்டாம் பட்டி கருப்பணசாமி கோயில் கதவு திறக்கிறாங்க. தல வரலாறு பார்த்திங்கன்னா, சுபத முனிவர் திருமா திருமாலின் சோலையில் உள்ள நூபுர கங்கை என்னும் சிலம்பாற்றில் நீராடும்போது எதிர்பட்ட துர்வாசர் முனிவரை கவனியாதிருக்க கோபமுற்ற துர்வாசர் சுபத முனிவரை மாண்டூகமாக தவளையாக மாறும்படி சாபமிட்டார். சாபம் நீங்க சுபத முனிவர் வைகை ஆற்றில் மாண்டுகோடில் நீண்ட காலம் தவம் இருந்து திருமாலால் சாப விமோசனம் பெற்றார். முனிவர் கண்டு வணங்கிய அவ்வுருவே சுந்தரபாகு என்று வடமொழியிலும் அழகர் என்று அழகர் மாவிருஞ்சோலைன்னு தமிழில் அழைக்கப்படுது. சிலப்பதிகாரத்துலேயும் இதை பற்றி வந்திருக்கு. ரொம்ப அற்புதமான திருத்தலம். பாக்கியம் இதை வந்து சேவிக்க இன்றைக்கி சேவிக்கிற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. நல்லா பொறுமையாக பார்த்தேன். எல்லை இல்லாத மகிழ்ச்சி. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேன்னு சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். எல்லாம் நல்லா சௌக்கியமாக பெருமாளோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.